போகி அன்று எல்லாருமே இந்தந்த பொருட்கள் எல்லாம் எரிங்க, எரிச்சா நல்லது, கெட்டது போயிடும், திருஷ்டி போயிடும் அப்படிலாம் சொல்றாங்க. போகி அன்று எரிக்க கூடாதவை அப்படின்னு என்னன்னு சொல்லுங்க பாய்.
சின்ன பசங்களாகட்டும் சில பெரியவங்களாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப துணி எரிக்கிறது, பழைய பெட்ஷீட்டு, தலகாணி, பாய், ஸோ இந்த மாதிரி பே விஷயத்தை தான் போட்டு எரிக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் எரிக்கக்கூடாது முக்கியமாக ஒரு நாலஞ்சு பொருள் இருக்குது. ஒரு விஷயம் உங்கள் மாலிக் போய் உங்களுக்காக ஸ்பெஷலாக சொல்கிறேன். ஏன்னா நம்மளால் வந்து சில விஷயத்தை மட்டும் தான் நம்மளால் உற்பத்தி பண்ண முடியும். சில விஷயம் வந்து இயற்கை உற்பத்தி ஆகிறதுலாம் இருக்குது, சில விஷயம் வந்து கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ணுறதுலாம் இருக்குது. போய்க்கு எரிக்கிறதுல இந்த ரெண்டு பொருளை தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. இது உங்கள் நன்மையே கொடுக்கும். ஸோ என்னோட பாய் இவ்வளோ போய்க்கு சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. எரிக்கிறதுல நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. நான் என் கண் கூட பார்த்துருக்கேன். நான் தப்பு செய்யாதீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஸோ இந்த போயின்றது நம்ம வாழ்கிறதுக்காக செய்கிறது, நம்மளை கஷ்டப்படுறதுக்காகயோ, நம்ம மேலும் மேலும் நம்ம பிரச்சனையில் போகிறதுக்காகயோ, மேலும் மேலும் கஷ்டம் அனுபவிக்கிறதுக்காக நம்ம பண்டிகை கொண்டாடல. சந்தோஷமாக இருக்கிறதுக்காகவும் அடுத்த தை போகிறதா வழி போகிறதுன்ற நல்ல விஷயத்துக்காக நம்ம போயை கொண்டாடுறோம்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் போகி. போகி அன்று எல்லாருமே இந்தந்த பொருட்கள் எல்லாம் எரிங்க, எரிச்சா நல்லது, கெட்டது போயிடும், திருஷ்டி போயிடும் அப்படிலாம் சொல்றாங்க. போகி அன்று எரிக்க கூடாதவை அப்படின்னு என்னன்னு சொல்லுங்க பாய்.
பா ம் ஆக்சுவலி வந்து நிறைய ஜோதிடரும் சரி, நிறைய மாந்திரிகரும் சரி, நிறைய ஆலோசனை பண்ணுறவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த போய் அன்றைக்கி சில வீடியோஸ் நிறைய போடுவாங்க, இதெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு. அதில் சிலது ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சின்ன பசங்களாகட்டும் சில பெரியவங்களாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப துணி எரிக்கிறது, பழைய பெட்ஷீட்டு, தலகாணி, பாய், ஸோ இந்த மாதிரி பே விஷயத்தை தான் போட்டு எரிக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் எரிக்கக்கூடாது முக்கியமாக ஒரு நாலஞ்சு பொருள் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த டயருன்ற விஷயத்தை, இந்த சைக்கிள் டயரு, பைக் டயர்லாம் போட்டு எரித்து பார்த்தீங்கன்னா ஊரெல்லாம் ஸ்மெல்லு புகை மூட்டமாக ஆக்கிடுவாங்க. இது ஒன்று.
ஆமா,
தயவு செஞ்சு மக்கள் அது ஒன்று செய்யாதீங்க. ரெண்டாவது பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பொருள், இந்த வாட்டர் can நீங்கள் எரிக்கும் போது அந்த இடத்துல ஒரு வாட்டர் கேனோ இல்லை ஏதோ ஒன்று இருந்ததுன்னா பிளாஸ்டிக் டப்பா மாதிரி இருந்தால் தூரம் போட்டு எரிங்க. ஏன்னா நம்ம வந்து யாருக்கும் வந்து நல்லது செய்யலாம் பரவாயில்ல, கெட்டது செய்யாமல் இருந்தால் போதும். அந்த நல்ல எண்ணத்தில் நீங்கள் கொண்டாடுங்க. எல்லா ஃபெஸ்டிவலும் நம்ம எல்லா மக்களுக்கும் சமத்துவமாக நம்ம கொண்டாடுறதுக்கு தான் நம்ம இறைவன் ஒரு ஒரு விஷயமா நம்மளுக்கு கொடுத்துருக்கான். தப்பு கிடையாது. பட் யாருக்கும் தீமை வராமல், யாருக்கும் கஷ்டம் வராமல் நம்ம பண்டிகை கொண்டாடணும். ஸோ எரிங்க. ஆனால் உங்கள் வீட்டு பொருள் எரிக்கும் போது இந்த டயர் இந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தை எரிக்காதீங்க. ரெண்டாவது ஒன்று கேட்டிங்கன்னா இந்த பிளாஸ்டிக் பொருள், இந்த plastic can, water can, water bottle, இது ஸோ இது சம்மந்தப்பட்டது போட்டு எரிக்காதீங்க. ரெண்டு. மூணாவது இந்த பாலித்தீன் கவரு, பிளாஸ்டிக் கவருங்க, சாப்பாடு வாங்குற கவரு, ஃபுட் வாங்குற கவர், இதெல்லாம் போட்டு எரிக்காதீங்க. அதே முக்கியமாக ஒன்று எரிக்கும் போது நான் ஃப்ளாட்டில் இருக்கேன், நான் வீட்டில் இருக்கேன், கொஞ்சம் குப்பை தானே இருக்குது அப்படின்னு வச்சு குப்பையை அதில் போட்டு எரிக்காதீங்க. ஏன்னா நம்ம எரிக்கிற பொருள் வந்து தரித்திரம் விலகிறதுக்காக போடுறோம். நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற குப்பையை தூக்கி போட்டு எரிச்சிங்கன்னா அது இன்னும் தரித்திரம் மேலே கூடும்.
குப்பைன்றதும் டிஸ்போஸ் பண்ணுறது தனி வேறு. குப்பையை வந்து இந்த இந்த பண்டிகை போயும் ஒரு பண்டிகை தான். ஸோ தைக்கு முன்னாடி வர்றது வீட்டில் சுத்தம் பண்ணுறதுக்காக பண்ணுறது தான் போய். அந்த போய் நேரத்தில் உங்கள் குப்பையை போட்டு நீங்கள் வச்சிங்கன்னா அது ஒரு பக்கம் உங்களுக்கு ஸோ கஷ்டத்தை கொடுக்கும். கம்பல்சரி உங்களுக்கு தரித்திரம் பெருகும். ஸோ அந்த மாதிரி குப்பையை போட்டு. நாலாவது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்கிற பழைய பொருட்களுக்கு இந்த வயிறு எரிக்கிறது, ஸோ வயிறு இந்த மாதிரி விஷயத்தை போட்டு எரிக்காதீங்க. நாலு முக்கியமான ஒரு விஷயம் உங்கள் மாலிக் போய் உங்களுக்காக ஸ்பெஷலாக சொல்கிறேன். ஏன்னா நம்மளால் வந்து சில விஷயத்தை மட்டும் தான் நம்மளால் உற்பத்தி பண்ண முடியும். சில விஷயம் வந்து இயற்கை உற்பத்தி ஆகிறதுலாம் இருக்குது, சில விஷயம் வந்து கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ணுறதுலாம் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட்டை வந்து தயவு செஞ்சு நானும் நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன், கரண்ட்டை வந்து சேமிப்பு பண்ணுங்க. என்னடா பாய் வந்து போயை பற்றி பேசிட்டு கரண்ட்டை பற்றி பேச நினச்சிக்காதீங்க, அதுவுமே ஒரு எரிவாயு தான். ஸோ இந்த வீட்டில் வந்து ரெண்டு விஷயம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒன்று கரண்ட்டு, அங்கே ஆள் இருந்தால் ஃபேன் டியூப்லைட் போடுங்க, ஆள் இல்லையா ஆஃப் பண்ணுங்க. நம்ம எவ்வளோ தான் லட்சங்கள் நம்ம சம்பாரிச்சாலும் கரண்ட் பில் கட்டுவோம், முடியாமல் கிடையாது. ஆனால் அதை சேமிப்பு பண்ணிங்கன்னா அது ஒருத்தருக்கு இல்லாதவனுக்கு பயன்படுத்தும், அதிலே உங்களுக்கு ஒரு நன்மை வரும். ஸோ சேமிப்பு பண்ணுங்க. அதே மாதிரி வீட்டில் கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கேஸ் ஆனில் வச்சுக்கிட்டே எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணீங்கன்னா போய் அன்னைக்கு எல்லாமே வெளியில் கொளுத்துவாங்க, நீங்களும் கொளுத்துவீங்க. அந்த மாதிரி கொளுத்துற தருணம் இருந்தது இல்லவே நாங்கள் கொளுத்தலை யாருமே, மற்றவங்க பக்கத்தில் இருக்க கொளுத்தாலும் நீங்கள் அவங்கள தடுக்க முடியாது. அதனால் உங்கள் வீட்டில் என்ன பண்ணுறீங்கன்னா கேஸை ஆஃப் பண்ணி வச்சுருங்க. தயவு செஞ்சு உங்கள் நல்லதுக்கு சொல்கிறேன். அது அப்பார்ட்மெண்ட்டோ இண்டிவிஜுவல் ஹவுஸோ எனிவான் எதுவாக இருக்கட்டும், கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நார்மலாக நீங்கள் படுங்க. ஏன்னா அப்புறம் ரொம்ப ரிஸ்க் ஆகிடும். ஸோ இந்த மாதிரிலாம் இந்த போய் டைமில் இதெல்லாமே நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டு வந்துட்டு, ஸோ திருப்பி சொல்கிறேன், பிளாஸ்டிக் எரிக்கக்கூடாது, ஒயர் சம்மந்தப்பட்டு எரிக்கக்கூடாது, பிளாஸ்டிக் can water can இதெல்லாம் போட்டு எரிக்கக்கூடாது. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன், குழந்தைங்களோட டைப்பர் இருக்குங்களா, அதை அதில் போட்டு எரிக்காதீங்க. அது குழந்தைக்கு வயிறு வலியை ஊட்டும். ஏன்னா அது வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி வைக்கிற மாதிரி மூட்டை கட்டி வச்சுருப்பாங்க, எரிக்க தானே போகிறோம் அப்படின்னு போட்டு எரிச்சிடாதீங்க. ஏன்னா அது உங்க குழந்தை யூஸ் பண்ணுது, அதை எரிக்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற நீங்கள் பேடோ எதுவோ இருந்தாலும் சரி டிஸ்போஸ் பண்ணிடுங்க, இதில் போட்டு எரிச்சிடாதீங்க. குப்பையை கலரி கூட எரிக்காதீங்க. ஏன்னா அந்த குப்பையில் பார்த்தீங்கன்னா இது இருக்கும். குழந்தைங்க டைப்பரும் சரி, நீங்கள் யூஸ் பண்ணுற விஸ்பரும் சரி, இந்த போய்க்கு எரிக்கிறதுல இந்த ரெண்டு பொருளை தயவு செஞ்சு தவிர்த்துடுங்க. இது உங்கள் நன்மையே கொடுக்கும். ஸோ என்னோட பாய் இவ்வளோ போய்க்கு சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. எரிக்கிறதுல நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க, நான் என் கண் கூட பார்த்துருக்கேன். அந்த தப்பு செய்யாதீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஸோ இந்த போயின்றது நம்ம வாழ்கிறதுக்காக செய்கிறது, நம்மளை கஷ்டப்படுறதுக்காகயோ நம்ம மேலும் மேலும் நம்ம பிரச்சனையில் போகிறதுக்காகயோ மேலும் மேலும் கஷ்டம் அனுபவிக்கிறதுக்காக நம்ம பண்டிகை கொண்டாடல. சந்தோஷமாக இருக்கிறதுக்காகவும் அடுத்த தை போகிறதா வழி போகிறதுன்ற நல்ல விஷயத்துக்காக நம்ம போயை கொண்டாடுறோம். ஸோ நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
சூப்பர் பாய், ரொம்ப சிறப்பு. எரிக்கக்கூடாத பொருட்கள் என்ன அப்படின்னு கேட்டேன். என்னென்ன மாதிரி பொருட்களை எரிக்காம இருப்பது நல்லது அப்படின்னு பொதுமக்கள் நலன் கருதி ரொம்ப அழகான பதிவா கொடுத்திருக்கீங்க. நன்றி பாய்.
நன்றிம்மா.